அன்புள்ள Kondranki Yoga Jothidam சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, நம்ம கொன்றங்கி தனசேகர் சேனல்லே வீடியோ அதிகமாக போட்டுருக்கிறனால இந்த சேனலை கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டே இருக்கிறோம். ஆனால் மாதம் ஒரு ஒரு முறையாவது ரெண்டு முறையாவது வீடியோ போடணும். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ராகுவுடைய திசாவை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ராகுவுடைய திசா லக்னத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடம் வரைக்கும் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம முன்னாடி சொல்லிக்கிறோம். நட்சத்திரத்தை அடிப்படையாக வச்சு சொல்லிக்கிறோம். சதுரங்க வேட்டை பலன்கள்னு கொன்றங்கி தனசேகர் சேனலில். இந்த டைம் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ராகு திசா நடக்குதுன்னா கூட்டுச்சேர்க்கையை கணக்கு பண்ணி நம்ம எடுக்கணும். அப்போது ராகு திசா சூரியனோட இருந்தால், சுக்கிரனோட இருந்தால், இந்த மாதிரி ஒவ்வொரு கிரக சேர்க்கையோடு இருக்கும் பொழுது அந்த பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக ராகுடைய திசா அப்படிங்கிறது ஒரு சூதாட்டம் அப்படின்னு எடுத்துக்கணும். ஒரு கேம்பிளிங், நம்மளுக்குள்ள ஒரு சூது அப்படிங்கிறது நடக்கும். அப்படி எனக்கு அப்படிங்கிறப்போ ஒன்றா நாம் ஏமாறணும், இல்லைன்னா நாம் ஏமாற்றணும் அப்படிங்கிற கணக்கு கான்செப்டில் தான் போகுது. ஆனால் இங்கே தொண்ணூறு சதவீதம் ஏமாறுறதுக்கு தான் போகிறாங்க, பத்து சதவீதம் பேர் மற்றவங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சில நேரங்களில் வந்து அதை கொடுக்க முடியாமல் கூட போயிடலாம். பணம் வாங்கி கொடுக்க முடியாமல் கூட போகிற சுச்சுவேஷன் கொடுக்குறப்போ அதுக்கு அவங்களுக்கு ஏமாத்துற மாதிரி தான் கணக்கு ஆகிடும். அப்போ ராகுடைய திசா எப்பொழுதுமே சூரியன் சேர்ந்து உங்களுக்கு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. எந்த இடமா இருந்தாலும் ஒரு பேசிக்கான சில பாயிண்ட் சொல்கிறேன். உங்களுக்கு ராகு திசா நடக்குது, சூரியன் உங்கள் கூட இருக்கார், மற்ற கிரகங்களும் இருக்கலாம், சூரியன் புதன் ராகு இருக்கலாம், சூரியன் சந்திரன் ராகு இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறது அந்த சூரியனோட ராகு இருந்து திசா நடத்தும் போது பார்த்தீங்கன்னா தந்தையாருக்கு கொஞ்சம், தந்தையார் தந்தையார் வழியில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கடன் ரீதியான சிக்கல், நோய் ரீதியான சிக்கல், மாரக கண்டங்கள் இந்த மாதிரி வந்துடுது. அதே மாதிரி தந்தையார் வந்து பார்த்திங்கன்னா அவுட் சைடு வெளியே போகிற சூழ்நிலை வந்துடுது, அடிக்கடி சந்திக்கிற மாதிரி ஆயிடுது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வேலைக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ குடும்பத்தை விட்டு, தன்னுடைய தாய் தந்தையை விட்டு பிரியக்கூடிய சூழல்களை உருவாக்குகிறது சூரியன் ராகு கிரக சேர்க்கை. இந்த சூரியன் ராகு கிரக சேர்க்கை இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக அரசியல் ரீதியான ஆதாயங்களை அதிகமாக வாங்கிக்கலாம். கட்சி பணிகள்லையும் நல்லா ஒரு அதுக்கு அதுக்குண்டான ஃபெசிலிட்டி நல்லா கிடைக்கும். சூரியன் ராகு கிரக சேர்க்கை இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக அரசாங்க சம்பந்தப்பட்ட அனுகூலங்களை, தேர்வுகள், நுழைவுத் தேர்வுகள் அதிகமாக போவாங்க. இது வந்து சூரியன் ராகு கிரக சேர்க்கை இருப்பது பிதுர்தோஷம்னு பார்க்கப்படுது. தகப்பனாருக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கும், பூர்வீகத்தில் பிரச்சனைகள் ஏற்படுத்தி வெளிவரக்கூடிய சூழல்களை உருவாக்குது. கடனால் வெளிவரக்கூடிய சூழல்களை அதிகமாக சூரியன் ராகு உருவாக்குது. அடுத்ததாக சந்திரனோட ராகு திசா நடத்துவது அவ்வளவு நன்மை அல்ல. ஏனென்றால் நம்ம மனசே கெட்டு போயிடும். நாம் அது எல்லா விஷயத்துக்கும் ஒரு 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 பாயிண்ட் சொல்லுவேன், அதாவது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பேசுவேன் நிறைய இடத்துல. ஆனால் அந்த சந்திரன் ராகு மட்டும் என்ன சொன்னாலும் ப்ளஸ் பாயிண்ட்டு வரவே மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா நம்ம எந்த கிரகம் கெட்டாலும் இந்த சந்திரன் மட்டும் நம்ம கெடவே கூடாது. இந்த ராகுவோடவோ கேதுவோடவோ சேரும்பொழுது என்ன ஆகுதுன்னா டோட்டலாகவே வந்து நம்ம எவ்வளவு நல்ல இடத்துல இருந்தாலும் சரி, அந்த மனசுங்கிறது ஒரு ஒரு ஜாய்ஃபுல் அப்படிங்கிறதே போயிடுது. அதாவது வந்து ஒரு இன்முகம் அப்படிங்கிறதே போயிடுது, கலகலப்பு போயிடுது. ஏதோ நினச்சி வருத்தப்பட்டுட்டே இருப்போம். ஆனால் நம்ம வந்து நல்லா படிப்போம், நல்லபடியாக மார்க் வாங்குவோம், நல்லா குவாலிஃபிகேஷன், நல்லா கம்பெனியில் வேலை செய்வோம். ஆனால் அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நாம் சிரிப்பை கூட ஒத்தி போட்டு சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருப்போம்.
அப்போ புரிஞ்சுக்கணும், இந்த சந்திரன் ராகுவுடைய கிரக சேர்க்கை அப்படிங்கிறது ஜாதகருக்கு டிப்ரெஷன், கன்ஜெக்ஷன், அதே மாதிரி ஒரு கன்ஃபியூஷனை கொடுக்குது. இது வந்து ஒரு கட்டத்தில் வந்து இது தாயாரினுடைய உடல் நலத்திலையும் அடிக்கடி சிக்கல்கள் வர்றது, இந்த மாதிரியுமே கொடுக்குது. அதே மாதிரி தாயாரினுடைய சொத்து பிரச்சனைகள், தாயார் கூட பிறந்தவனுடைய சொத்து பிரச்சனைகளுக்காக நீங்கள் போய் மாட்டிக்கிறது, இதெல்லாம் நடக்குது. அப்போது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தாயார் வழி சொத்துக்களையும் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதும், அதே மாதிரி மன ரீதியாக பாதிப்புகள், அது வேலையாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் சரி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃபுல்ஃபில்லாக ஒரு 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 முழுமையாக இல்லாமல் ஒரு வெறுமையாகவே நம்ம எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்போம். ஆனால் சம்பாத்தியம் அதுக்கெல்லாம் பிரச்சனை வராது, அதெல்லாம் வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் எவ்வளவு நமக்குள்ளே நடந்தாலும், படிப்பில் நல்லா இருந்தாலும் நாம் திருப்தி அடைய மாட்டோம், நம் திருமணம் நல்லா நடந்தாலும் திருப்தி அடைய மாட்டோம், பிள்ளை பெற்றுக்கிட்டாலும் திருப்தி அடைய மாட்டோம். இப்படி திருப்தி அடையாத ஒரு சூழ்நிலைகளையே இந்த சந்திரன் கொடுக்குறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சந்திரன் ராகு கிரக சேர்க்கை இதை பற்றி தனி வீடியோவாக கூட நான் வந்து என்னுடைய கொன்றை தனசேகர் சேனலில் போட்டிருக்கிறேன், பாருங்கள். அடுத்ததாக செவ்வாயோட ராகு சேர்றது அப்படிங்கிறப்போ முரட்டு சுபாவம், பிடிவாத குணம் ஓவராக இருக்கும், அடிக்கடி தலை சுத்தல் வரும், ரத்தத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொதுவாக செவ்வாய் ராகு கிரக சேர்க்கை இருக்கக்கூடியது விளையாட்டு வீரர்கள், மருந்து கடை மருந்து கடையில் இருக்க வேலை பார்க்குறவங்க, மருந்து க அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மசி ஆராய்ச்சி இந்த மாதிரியெல்லாம் போகிறது ரொம்ப நல்லாயிருக்கும். மெடிக்கல் மெடிசின்ஸ், நாட்டு மருந்து, ரத்த பரிசோதனை நிலையம், விளையாட்டு வீரர்கள், இதுக்கெல்லாம் இந்த செவ்வாய் ராகு நல்லாயிருக்கும். ஆனால் அதே இந்த செவ்வாய் ராகு ஒரு ஆண் ஜாதகத்தில் இருக்கும் பொழுது கொடுக்கக்கூடிய பலனும் பெண் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ராகுவும் பலன்களை நிறைய மாற்றுதுங்கிறத நான் ஐடென்டிட்டியில் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ செவ்வாய் ராகு ஒரு ஆண் ஜாதகத்தில் இருக்கும்போது ஒரு ஒரு மூர்க்கத்தனம் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் அதே ஒரு பெண் ஜாதகத்தில் இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா கணவர் இடத்தில் சரண்டர் ஆகிற மாதிரி ஆகிடுது. அதான் ஏன்னா செவ்வாய்ங்கிறது கலத்திரக்காரகனாக செவ்வாய் போகிறதுனால பெண்களுக்கு அப்போ வந்து அங்கே ராகுவோட கட்டுப்பாடு, அப்போ ஒரு ஆண் என்னதான் இருந்தாலும் ஒரு ஆண் இடத்தில் கட்டுப்படுற மாதிரி ஆயிடுது. ஆனால் அதே ஆண் ஜாதகத்தில் இருக்கும்போது இன்னும் டபுள் தமாக்கங்கிற மாதிரி அவங்க வந்து எல்லாத்தையுமே தனக்கு கீழே தான், அவருடைய விருப்ப பிரகாரம் தான் சாப்பாடு, அவர் விருப்ப பிரகாரம் தான் அந்த குடும்பத்தில் நடக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப உறுதிப்படுத்துவார். பொதுவாக இந்த செவ்வாய் ராகு கிரக சேர்க்கை இருக்கக்கூடிய விளையாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் போகும்போது நல்லாயிருக்கும். அது சின்னதுலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிகளை வச்சுக்கும் பொழுது நல்லாயிருக்கும். ரத்தத்தை கொஞ்சம் அடிக்கடி செக் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த செவ்வாய் ராகு பூமியால் பிரச்சனைகள், பாகப்பிரிவினை பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகளையும் கொடுத்துருது செவ்வாய். வாகனங்களை புது வாகனங்களாக வாங்குங்க. இவங்க வந்து எந்த இது இந்த வீடு வாகன சொத்துக்கள் ஏதாவது ஒரு வில்லங்கோ அது வந்துடுது, நல்லபடியாக முடிச்சிட்டா கூட அடுத்து சின்ன சின்ன பிரச்சனை ஏதாவது வந்துடுது. செவ்வாய் ராகு கிரக சேர்க்கையில் போலீஸ் ஸ்டேஷன் அல்லது கோர்ட்டு வாசப்படியை மிதிக்காமல் இருக்கவே முடியாது. ஏதோ ஒரு விதத்தில் இந்த கமர்ஷியலாக, அதாவது வீடு வீடாக இருக்கலாம், இல்லது கடனாக இருக்கலாம். கடன் மீன்ஸ் அதாவது வந்து வீட்டு பத்திரத்தை வச்சு கடன் வாங்கியிருப்போம், அதில் ஒரு ஏதாவது பிரச்சனை நடக்கும், அதுக்காக போகிறது, வில்லங்கம், பக்கத்து வீட்டு தொந்தரவு, இந்த மாதிரி பூமி கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதுக்குள்ள நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப அதிகமான பிரச்சனைகள் ஏற்படுது. அதே மாதிரி இளைய சகோதரரோட ஒரு அந்யோன்யம் வர்றதில்லை. இது பெண் ஜாதகத்தில் இருக்கும்போது தங்கச்சியோட அனுகூலமாக இருப்பாங்க. ஆனால் அதே வந்து ஒரு ஆண் ஜாதகத்தில் இருக்கும்போது ரெண்டு பேருக்கு இடையிலேயே பரஸ்பரம் அவ்வளோ சரியாக இருக்கிறது இல்லை இந்த செவ்வாய் ராகு கிரக சேர்க்கை. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா புதனோட ராகு இருக்கிறது நம்ம நன்மை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா டெப்த் அனலைஸ் கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அப்போ வந்து இது வந்து IT field சம்மந்தப்பட்ட விஷயங்க, டெக்னாலஜி பேஸ்ட் விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும். ஒரு அறிவுத்திறன் கொஞ்சம் மேம்பட்டதாக இருக்கும். ஆனால் அடிக்கடி இந்த தூக்கத்தில் வளர்றது, வீட்டுக்குள்ளே, அதாவது வெளியே வந்து இவங்களுடைய ஆக்டிவிட்டியெல்லாம் நல்லா இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்தான்னா இவங்க இவங்க போய் வெளியே எப்படி போய் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு லேசினஸ், அந்தளவுக்கு வந்து ஒரு வேடிக்கையான நபர்களாக இருப்பாங்க வீட்டுக்குள்ளே. ஆனால் வெளியே பார்த்தோம்னா அவர் அப்படி இருக்க மாட்டார். அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ரொம்ப ஒரு மாறிக்குவாங்க, ஒரு கலகலப்பாக இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கணும். கடன் அதிகமாக வாங்கி வீடு, வாகன சொத்துக்கள், குறிப்பாக வாகனங்கள் இதெல்லாம் வாங்குறது அதிகமான ஒரு ஆர்வம் போகும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இது ஸ்கின் அலர்ஜிக்ஸ் அதிகப்படுத்தும், ஒவ்வாமை இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்குதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அதாவது ஜாதகர் வந்து தனக்கு பிடிச்சமான விஷயங்கள்ல இருந்து தள்ளியே வா வாழ்ந்துட்டுருக்கார். அதாவது வந்து தான் ஒன்று விருப்பப்பட்டார்னா வேற ஒன்று நிறைவேறும், சரி பரவாயில்ல அதையே வச்சு வாழ்ந்துட்டு இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கணும். அடுத்ததாக குரு ராகு சேர்க்கையை நாம் எடுக்கும் பொழுது இது ஒரு கடன் சேர்க்கையாக பார்க்கப்படுது. அதே மாதிரி புத்திர பாக்கியத்திலையும் சிரமங்களை கொடுக்குது. இப்போ வந்து திசா நடத்தும் போது பார்த்திங்கன்னா இந்த ராகு திசா வந்து குருவோட சேர்ந்து நடக்கும்போது கடன் பாதிப்பு இல்லாதவர்கள் நான் பார்த்ததே இல்லை. கடன் ஒன்றா வாரா கடன், அதாவது கொடுத்த பணம் வராமல் போகிறது, அதை விட ஜாஸ்தியாக வர்றது நாம் வாங்கின பணத்தை கட்டாமல் விடுறது. அப்போது இந்த குரு ராகு சேர்க்கை அப்படிங்கிறது வந்து அதீத கடனையும் பொருளாதார சிக்கல்களையும் கொடுத்துட்டு போயிடுது. தங்கத்தை அடமானம் வைக்கிற நிலைமைக்கு கொண்டு போயிடுது. ஆனால் இந்த குரு ராகு சேர்க்கை வேலை பார்க்குறவங்களுக்கு பிரச்சனை பண்ணுறதில்ல. அவங்க வந்து கடன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீடு வாகன சொத்துக்கள்லாம் வாங்கி கடன் படுத்தி அப்படியே கமிட்மெண்ட்டில் ஒரு டைட் ஷெட்யூலில் வாழ்வாங்க. ஆனால் சுயதொழில் பண்ணுறவங்க அளவுக்கு அதிகமாக கடன் வாங்கி அதிகமாக மாட்டிக்கிறாங்க, லாசஸ் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. ஆனால் இந்த குரு ராகு குரு சண்டால யோகம்னு சொல்லுவாங்க. குரு சண்டால யோகத்தோட ராகு திசா நடக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து அதீதமான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது நடக்கும். கடன் விஷயங்களை மட்டும் பார்த்து இருக்கணும். இந்த சேர்க்கை சிஐடி மூளைன்னு சொல்லுவாங்க. அதான் வந்து ஒரு போலீஸ்காரங்க எப்படி வந்து யோசனை பண்ணி எல்லா விஷயங்களையும் பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஒரு திட்டமிடலாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த சேர்க்கை தொழில் பண்ணுறவங்களுக்கு சரியாக இருக்காது. ஆனால் வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒர்க் ஒர்க் பேஸில்களுக்கு பெட்டராக இருக்கும்னு புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக சனி ராகு, இதுவும் அதே தான். அதான் வந்து உங்களுக்கு கர்மக்காரகனாக அவர் வர்றதுனால வேலையில் வந்து ஒரு தடை வரும். பல அதாவது வந்து நாம் ஒரு மூணு நாள் தொழிலாவது மாற்றிடுவோம். ஜோதிடர்கிட்ட அதிகமாக நான் என்ன தொழில் செய்யலாம், என்ன தொழில் செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறவங்க இந்த ராகு திசாவில் சனி ராகு கன்ஜெக்ஷன் இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. எனக்கு இந்த தொழில் செட் ஆகலை, மூணு வருஷம் பார்ப்பாங்க, நின்றுவாங்க. அடுத்தது நாலு வருஷம் அடுத்து இன்னொரு தொழில் மாற்றிக்கு வருவாங்க. கடைசியில் அந்த பொழுதே ஓடி போயிடும் இந்த ராகு திசாவில். சனி ராகு கிரக சேர்க்கை குரு ராகு மாதிரியே கடன் சேர்க்கை வருமானத்தில் அதிகமான பிரச்சனைகளை தரக்கூடிய சேர்க்கையாக இருக்குது. ஒரு ஆறு மாதம் தான் வருமானம் சம்பாதிக்கிறாங்க வருஷத்தில், மீதி ஆறு மாதம் ஒன்றும் வருமானம் சம்பாதிக்கிறது இல்லை. இந்த சேர்க்கை ஆன்மீக விஷயங்களுக்கு ரொம்ப அதிகமாக இழுத்துட்டு போகும்.
ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பாணியில் சாய்பாபாம்பாங்க. ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா சிவமே க கதி அப்படின்னு போவாங்க. ஒரு சில பேர் வந்து பெருமாளை கதின்னு போவாங்க. சில பேர் பாத யாத்திரை போயிட்டு வாங்க. அதாவது இவங்க வாழ்க்கையில் வந்து தன்னை எப்படியாவது கடவுள் காப்பாற்றுவார் அப்படின்னு ஒரு ஒரு மர்மமாக ஒரு நம்பிக்கையோட போயிட்டு இருப்பாங்க. மாந்திரீக விஷயங்கள் மேலே அப்படி அப்படி ஏதாவது மேஜிக் நடக்குமான்னு பார்ப்பாங்க. ஜோதிடத்தின் மேலே அதிகமான ஆர்வம் வரும் எப்படியாவது. ஆனால் ஒரு ஒரு ஜோதிடத்தில் இவங்க ஜோதிடம் பார்க்க மாட்டாங்க. குரு ராகு சனி ராகு சேர்க்கை இருக்கக்கூடியவங்க மாற்றி மாற்றி போயிட்டே இருப்பாங்க. இந்த சேர்க்கை இருந்து ராகு திசா நடத்தும் போது இந்த பலன்களை எல்லாம் கொடுக்குது ராகு திசாவில். அது எந்த புத்தியாக இருந்தாலும் அதோட பேசிக் கான்செப்டை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன், சரிங்களா? அடுத்ததாக சுக்கிரன் ராகு இந்த சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா காதல் காமத்தின் மேல் அதிகமான ஒரு ஆர்வம் வரும். இந்த சேர்க்கை இருக்கக்கூடியவர்கள் இளமையிலேயே ராகு திசால நடக்கும்போது காதலை தொடாமல் போகிறதில்ல. ஒரு சில பேர் அதீதமாக காதலை தாண்டி காமத்தையும் தொடுறாங்க. அப்போ வந்து வெளியே சுற்றுறது, ஏதாவது என்டர்டெயின்மெண்ட்டு, மூவி, டூரிசம், பிக்னிக்கு, இந்த மாதிரி அது கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கட்டும் பாய் ஃப்ரெண்டாக இருக்கட்டும் கிளம்பிடுவாங்க. வெளியே பார்க்குறக்கு வந்து இவங்க இவங்களுடைய கேரக்டர்லாம் வந்து ஒரு லக்ஸுரியாகவே தன்னை காட்டிக்குவாங்க. ஒரு தன்னை கவர்ச்சிகரமாகவே காட்டியே தன்னுடைய வாழ்க்கையை ஓட்ட பார்ப்பாங்க. பிராண்டடாகவே தான் லைஃப் வாழணும்னு நினைப்பாங்க. ஆனால் அதே மாதிரி வாழ்வாங்க, அதுவும் சரிதான். ஆனால் வந்து ஒரு லிமிட்டெட் இருக்கணும். ஒன்று போனால் இன்னொன்று பிடிச்சிட்டு இருக்கு இருப்பாங்க. ஒரு காதலி போனால் இன்னொரு காதலி, ஒரு காதலன் போனால் இன்னொரு காதலன் அப்படின்னு போகும். இந்த சுக்கிரன் ராகு கிரக சேர்க்கை இருக்கக்கூடியவர்கள் எப்பொழுதுமே கொஞ்சம் அதாவது வந்து ஒரு பர்சனல் விஷயங்களில் அப்படின்னா ஒரு லேடிஸ் விஷயமா எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு பெண்ணாக இருந்ததுன்னா தன்னுடைய கணவரை தாண்டி சிந்திக்கிறது. அதே மாதிரி நிச்சயிக்கப்பட்டுட்டு வேறு பாய் ஃப்ரெண்டோட இருப்பாங்க. இப்போ தான் ஒரு புது பேரெல்லாம் சுற்றி வச்சுட்டு இருக்காங்களே, பாய் பெஸ்டி கேர்ள் பெஸ்டின்னு எல்லாம். அதெல்லாம் இந்த கேரக்டர் தான், இந்த சுக்கிரன் ராகு கேரக்டர் தான். அதுக்காக எல்லா சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கிறவங்களும் அதே பொண்ணுகள்லாம் இப்படி இருக்க மாட்டாங்க, ஆண்கள் இப்படி இருக்க மாட்டாங்க. ஜாதகக்குள்ள இது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த சேர்க்கை இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் திருமணத்தை ஒத்தி போடுறாங்க அப்படின்னாவே அங்கே காதலை அதிகமாக செயல்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கணும் ராகு திசாவில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராகு திசாவை பற்றி நான் இது ஒரு ஒரு காமனாக வீடியோ போட்டிருக்கிறேன். இது வந்து உங்களுக்கு புரியும். இது கிரக சேர்க்கை அடிப்படையாக வச்சு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. நம சிவாய்.